ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி பத்தொன்பது. இந்த பகுதியில் இருபத்தி ஆறாவது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இந்த நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் நான்காவது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் நான்கு. சர்வ சர்வ சிவஸ்தானோத்பூதாதிநிதிரவ்யயः சம்பவோ பாவனோ பர்த்தா பிரபவ பிரபுரேஸ்வரः. இருபத்தி ஆறாவது திருநாமம் ஓம் ஷர்வாய நமக. அனைத்து பாவங்களையும் போக்குபவர், அனைத்து துன்பங்களையும் நீக்குபவர். இதை பற்றி சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய கதையிலிருந்து பார்க்கலாம். ஆரம்பத்தில் பிரம்மதேவர் ஐந்து முகங்களுடன் தான் இருந்தார். கிழக்கு நோக்கியுள்ள முகத்தால் ரிக்வேதமும், தெற்கு நோக்கிய முகத்தால் யஜுர்வேதமும், மேற்கு பார்த்த முகத்தால் சாமவேதமும், வடக்கு பார்த்த முகத்தால் அதர்வண வேதமும், இவற்றுக்கு மேலே மேல் நோக்கி இருந்த ஐந்தாவது முகத்தால் இதிகாச புராணங்களும் ஓதி வந்தார். அவரோட ஐந்தாவது முகம் மிகுந்த பொலிவோடு இருந்ததால் அவருக்கு கொஞ்சம் கர்வம் அதிகமாக ஏற்பட்டுச்சு. வேத வல்லாளர்களான ரிஷிகள் வந்து அவரை வணங்கினா கூட அவங்களுக்கு பதில் வணக்கம் செய்ய மாட்டார். அவரோட அஞ்சாவது முகம் நல்ல பொலிவோடு இருக்குதானே, அந்த முகத்திலிருந்து வந்த ஒளியால் தேவர்கள் ஒளி இழந்து நிழல் போல ஆனாங்க. இதை பார்த்த பிரம்மதேவருக்கு இன்னும் கொஞ்சம் அகந்தை அதிகமாயிடுச்சு. ஏற்கனவே கர்வத்தோடு இருந்தவருக்கு இந்த தேவர்களும் ஒளியிலேருந்து போயிட்டாங்க அப்படின்னோடனே இன்னும் கொஞ்சம் அகந்தை அதிகமாகவே ஆயிடுச்சு. தன்னோட பொலிவை இழந்த தேவர்கள் பரமசிவனை அண்டினார்கள். பிரம்மாவின் கர்வத்தை அடக்கி தாங்கள் இழந்த ஒளியை மீண்டும் பெற்று தரும்படி பிரார்த்தித்தார்கள். அவங்களோட வேண்டுகோளை ஏற்ற பரமசிவனும் பிரம்மலோகத்துக்கு போனார். ஆனால் அகந்தையில் மிதந்த பிரம்மாவோ பரமசிவனை கண்டுகொள்ளவே இல்லை. இருந்தாலும் கூட, பிரம்மதேவரே நலமாக உள்ளீரா என்று அன்போட பரமசிவன் பிரம்மாவிடம் கேட்டார். ஆனால் அதுக்கும் பதில் இல்லை பிரம்மா கிட்ட இருந்து. அவ்வளவு மமதையில உட்காந்துருக்காரு. இப்படி இந்த அகந்தை தலைக்கு மேல் ஏறுவது பிரம்மதேவருக்கே நல்லதல்ல என்று எண்ணிய பரமசிவன் அட்டகாசமாக ஒரு சிரிப்பை வெளிப்படுத்தினார். மூன்று உலகங்களுமே அந்த சிரிப்பொலியால் நடுங்கிச்சு. ஆனால் அதற்கும் பிரம்மாவிடமிருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை, ஆன்சரும் இல்லை. அதுக்கு மேலேயும் பொறுத்துக்க கூடாது அப்படின்னு நினச்ச பரமசிவன் தன்னுடைய இடக்கை பெருவிரல் நகத்தால் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை கொய்தார்.
பிரம்மாவோட அந்த தலையை இடக்கையில் வச்சுக்கிட்டு கபால நடனம் ஆடினார். இதை பார்த்தோன்னே தேவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவங்களும் சந்தோஷத்தில் கூத்தாடினாங்க. ஐந்து முகத்தோடு இருந்த பிரம்மா இப்போது நான்முகம் ஆயிட்டாரு. ஆடி முடித்த பரமசிவனால் பிரம்மாவின் தலையை கையிலிருந்து கீழே போட முடியவில்லை. அது அப்படியே கையில் நல்லா ஒட்டிக்கிச்சு. வேதம் சொல்பவரோட தலையை வெட்டியதால் சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்துடுச்சு. பிரம்மா வந்து சிவனுக்கு தந்தை முறை, அதனால தோஷம் இன்னும் வீரியமாக ஆயிடுச்சு. இப்போ பிரம்மதேவர் சிவனை பார்த்து சிரித்தார். உடனே சிரிக்கிற பிரம்மாவை பார்த்து சிவன் சொல்கிறாரு, சிரிக்காதீர்கள், எனக்கு ஏற்பட்டுள்ள இந்த தோஷம் தீர வழி கூறுங்கள் அப்படின்னு கேட்டார். அதுக்கு பிரம்மா, என்னை படைத்தவன் திருமால் என்பதையும் மறந்துதானே படைப்பு கடவுள் என்றெண்ணி கர்வத்துடன் இருந்தேன். அதனால் உன் மூலமாக திருமால் என் அகந்தையை போக்கிவிட்டார். நீயும் திருமாலை சென்று வழிபட்டு உன் சாபத்தை போக்கிக்கொள் அப்படின்னு சொன்னார் பிரம்மா. சிவன் அப்படியே பிரம்ம கபாலத்தோட திருவையாறுக்கு பக்கத்தில் இருக்கிற திருக்கண்டியூர் அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு வந்தார். அங்கே இருக்கிற கபால மோக்ஷ புஷ்கரிணி அப்படிங்கிற பொய்கையில் நீராடிட்டு கமலவள்ளியுடன் இருக்கிற கமலநாத பெருமாளை வணங்கி தன் சாபத்தை போக்கி அருளும்படி வேண்டினாரு சிவபெருமான். உடனே திருமால் தன் வலக்கை பெருவிரலால் தன் திருமார்பை கீறி அதிலிருந்து வந்த இரத்தத்தால் சிவனின் கையில் உள்ள பிரம்ம கபாலத்தை நிரப்பினார். அடுத்த செகண்டு சிவன் கையில இருந்த அந்த தலை கீழே விழுந்துடுச்சு. அச்சோ, எனக்காக நீ ரத்தம் சிந்தி விட்டாயே அப்படின்னு திருமாலை பார்த்து சிவன் கேட்க, அதுக்கு நீ என் உடலின் ஒரு அங்கம், என்னுடைய உடல் உறுப்புக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்குவதற்காக நான் ரத்தம் சிந்துவதில் என்ன தவறு அப்படின்னு பெருமாள் சொல்றாரு. இந்த சம்பவத்தை திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியில பதினொன்னாம் பத்துல எட்டாம் திருமொழியில பத்தொன்பதாவது பாசுரத்துல சொல்லியிருக்காங்க. பிண்டியார் மண்டை ஏந்தி பிறர் மனை திரிந்தந்துண்ணும் முண்டியாஞ்சாபம் தீர்த்த ஒருவனோர் உலகமேத்தும் கண்டியூர் அரங்கம் மெய்யம் கச்சி பேர் மல்லை என்று மண்டினார் உய்யலல்லால் மற்றையார்க்கு உய்யலாமே.
இந்த பாசுரத்தில் இருக்கிற முதல் இரண்டு அடியை பார்க்கலாம். உளுத்த மாமிச துகள்கள் உதிரும் மண்டை ஓட்டை ஏந்தி அயலாரின் இல்லங்களிலே அலைந்து இறந்துண்ட தவசியான சிவனது சாபத்தை தீர்த்த ஒப்பற்ற எம்பெருமான் அப்படின்னு இந்த நிகழ்ச்சியை சொல்கிறாரு. இப்படி உலகையும் உயிர்களையும் தனக்கு உடலாக கொண்டு நமக்கு நேரும் துன்பங்களை எல்லாம் தனக்கு நேர்வதாக கருதி போக்கும் திருமால் ஷர்வ அப்படின்னு அழைக்கிறோம். ஷர்வ என்றால் துன்பங்களை போக்குபவர். இது சகஸ்ரநாமத்தோட இருபத்தி ஆறாவது திருநாமம். இந்த நாமத்தை தினம் ஜபம் செய்வதால் பக்தர்களுக்கு துன்பம் நேராமல் எம்பெருமான் காத்தருள்வார். இது இருபத்தி ஆறாவது திருநாமம். அடுத்த இருபத்தி ஏழாவது திருநாமம் ஓம் சிவாய நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.